இன்றைய வார்த்தை இன்றைய நாளிலும் பதினெட்டாம் தேதி பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அருமையான ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் தொண்ணூற்றி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் இப்படி சொல்லுகிறது: பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் இந்த சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒரு பாதுகாப்பின் சங்கீதம் என்று சொல்லி இந்த நாட்களிலே வேதத்திலே இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற நாங்கள், அவரை நாங்கள் உன்னதமான தெய்வத்தை இந்த நாட்களை தெய்வமாக கொண்டிருக்கிற நாங்கள் இந்த நாட்களிலே அவரையே நம்பி, அவரையே நாடி, அவரையே தேடி இந்த நாட்களிலே அவரையே சேவித்து இந்த நாட்களிலே வாழுகிற நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே பொல்லாப்பு இந்த நாட்களை நமக்கு நேரிடாது, வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாதென்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த வார்த்தைகளை இந்த நாட்களை நாங்கள் சற்று இந்த நாட்களிலே ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றிலே இந்த நாட்களிலே இப்படியாக இந்த நாட்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்படியானால் அந்த உன்னதமான கர்த்தர் யார் என்பதை நாங்கள் முதலாவதாக அறிந்திருக்க வேண்டும். அவர்தான் இந்த நாட்களிலே சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானராகிய கர்த்தர் என்பதை நாங்கள் இந்த நாட்களிலே அறிய வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அந்த தேவன் இந்த நாட்களிலே சொல்லுகிறார், நீங்கள் என்னை இந்த நாட்களிலே சேவிக்கிற வேளையிலே, என்னுடைய நாமத்தை இந்த நாட்களிலே மகிமைப்படுத்துகிற வேளையிலே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே பொல்லாப்பு நேரிடாது, உங்களுடைய குடும்பத்தில் இந்த நாட்களிலே வாதை உங்களுக்கு அணுகாது என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த இடத்திலே பாருங்கள், இந்த சங்கீதக்காரர் சொல்லுகிறார் இந்த நாட்களிலே, நான் கர்த்தரை நோக்கி, இரண்டாவது வசனம், கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன் நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரை நோக்கி இந்த நாட்களிலே நாங்கள் பார்த்து, நீர் என்னுடைய அடைக்கலம், நீர் என்னுடைய தேவன், நான் நம்பி இருக்கிற தேவன் என்று சொல்லி இந்த நாட்களை நீர் சொல்லுவீங்க, நாங்கள் சொல்லுவோமா இருந்தால் அவர் என்ன செய்வாராம்? நம்மை இந்த நாட்களிலே வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கு எல்லாவற்றுக்கும் இந்த நாட்களை தப்புவிக்கிற தேவனா இந்த நாட்களில் இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்படியாக அவர் பாதுகாத்து பொல்லாப்பு நமக்கு நேரிடாதபடியும் வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாதபடியும் இந்த நாட்களிலே அங்கே அவர் பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். அருமையான அன்பு சகோதரனே, இங்கே வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்னால் நம்முடைய சரீரத்தை எந்த விதமான கொள்ளை நோய்களோ எந்த விதமான காரியங்களோ இந்த நாட்களை அணுகாதபடி தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய அக்கினி இந்த நாட்களிலே நம்முடைய சரீரத்தை இந்த நாட்களிலே சூழ்ந்திருக்கிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் நாங்கள் அவரை தெய்வமாக கொண்டிருக்கிற வேளையிலே தேவன் எல்லா பொல்லாப்புகளுக்கும் விலக்கி நம்மை இந்த நாட்களிலே பாதுகாக்கிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தைகள் ஊடாக, இந்த வாக்குத்தத்தங்கள் ஊடாக இன்றைக்கு நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு சகோதரனே, அதனாலே கிறிஸ்துவுக்குள் அன்பான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த உன்னதமான தேவன் யார் என்பதை முதலாவதாக இன்றைக்கு அறிந்து கொள்ளுங்கள். இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர், சர்வ வல்லமுள்ள தேவன், செங்கடலை இரண்டாக பிளந்த தேவன், குருடர்களை பார்வையடைய செய்த தேவன், குஷ்டரோகிகளை கூசாமல் தன்னுடைய கரத்தினாலே தொட்டு குணமாக்கின தேவன், ஐந்தப்பங்கள் ரெண்டு மீன் துண்டுகளை ஐயாயிரம் பேருக்கு போஷித்த மகத்துவமான தேவன், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு இந்த நாட்களிலே அங்கே குணப்பட்ட பெரும்பாலுள்ள ஸ்திரீகள் குணப்பட்டதை இந்த நாட்களிலே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சர்வ வல்லமுள்ள தேவன் இந்த பூமியிலே வந்து எனக்கும் உங்களுக்காகவும் இந்த நாட்களிலே அவர் மரித்தார் என்பதை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். அப்படியானால் அவரை நாங்கள் என்றைக்கு சொந்த இரட்சகராக இந்த நாட்களிலே ஏற்றுக்கொள்வோமோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பொல்லாப்பு இந்த நாட்களிலே வராது, வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாது என்பதை இன்றைக்கு நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஏனென்றால் அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு நம்முடைய பாதங்கள் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் நம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நம்மை சூழ்ந்து இந்த நாட்களில் இருக்கிறார் என்பதை இன்றைக்கு நாங்கள் அவரை நாங்கள் ஆராதிக்கிற வேளையிலே, இயேசு என்று சொல்லுகிற வேளையிலே அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை, அவருடைய இந்த நாட்களில் இந்த நாட்களில் அவருடைய அக்கினி இந்த நாட்களில் நம்மை சூழ்ந்திருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதைத்தான் இந்த வேத பகுதியில் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே பொல்லாப்பு நமக்கு நேரிடாதபடியும் நமக்கு வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாதபடியும் இன்றைக்கு நாங்கள் பாதுகாத்து நடக்க வேண்டுமா இருந்தால் இந்த பூமியிலே எந்த மனுஷனும் நமக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை. ஆனால் கர்த்தர் தான் இந்த நாட்களிலே நமக்கு நம்மை அங்கே இந்த நாட்களிலே வாதை நேரிடாதபடியும் நம்முடைய கூடாரத்தை இந்த நாட்களிலே வாதை அணுகாதபடியும் பொல்லாப்பு நேரிடாதபடியும் காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு திருப்பத்தையும் கொண்டு வரும். அதனாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு பெரிய திருப்பத்தையும் மாற்றத்தையும் கர்த்தர் கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.